நிறைய பேர் வந்து துரைமுருகன் அண்ணன் சொன்னதை வந்து நிறைய பேர் ட்ரோலா காமெடியா சொன்னா கூட இது உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நான் கள்ளக்குறிச்சிக்கு சென்ற பொழுது இது எங்க கிட்டேயும் சில பேர் சொன்னாங்க அதான் உண்மை இன்னைக்கு வந்து துரைமுருகன் சில பேர் ட்ரோல் எல்லாம் பண்றாங்க மீம் எல்லாம் போடுறாங்க ஆனா உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் கள்ளக்குறிச்சியில சொன்னாங்க அண்ணா இன்னைக்கு வந்து டாஸ்மார்க்கனுடைய குவாலிட்டி டாஸ்மார்க்கனுடைய குவாலிட்டி வந்து கிட்டத்தட்ட தண்ணீரை தான் டாஸ்மார்க்ல ஒரு குவார்டர் பாட்டிலும் ஒரு ஹாஃப் பாட்டிலும் விற்கிறாங்க ஓவர பாயிண்ட் ஆஃப் டைம் அதை டைல்யூட் பண்ணி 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 அதுக்கு ஒரு ஆடிட்டிங் இல்லை அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் எதுவுமே இல்லை யாரும் போய் செக் பண்ணுறது இல்லை ஒரு நிறுவனம் ஒரு பியர் விற்கிறாங்க அதில் நைன் பர்சன்ட் ஆல்கஹாலுங்கிறாங்க சில இடத்துல ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஆல்கஹாலுங்கிறாங்க அது மெயின்டைன் பண்ணுறது கிடையாது அதே போல இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர் ஐஎம்எஃப்எல் அதுவும் கூட தரமாக அங்கே அவங்க நடைமுறைப்படுத்துறது இல்லை ஆனால் இப்போ டாஸ்மாக இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து அவர்களுக்கு போதை அதிகமாக வேண்டும் என்பதற்காகத்தான் கஞ்சாவை நோக்கி அபிணை நோக்கி கள்ளச்சாராயத்தை நோக்கி நிறைய பேர் திரும்பி இருக்கிறாங்க அப்படிங்கிறத கள்ளக்குறிச்சியில் நிறைய பேர் சொன்னாங்க இது சாதாரணமா தமிழ்நாட்டு நிறைய இடத்துல கேட்டா கூட அந்த கருத்தை வந்து ஊர்ஜிதம் செய்வாங்க காரணம் டாஸ்மார்க்கு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்திற்கு மேலே ஆன்வல் ரிப்போர்ட் அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணாதனால இதை ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம தெளிவா சொல்ல முடியாதுன்னா எந்த நிறுவனம் எவ்வளவு பியர் கொடுக்குறாங்க எந்த நிறுவனம் எவ்வளவு ஐஎம்எஃப்எல் கொடுக்கறாங்க ஆதாரத்தின் அடிப்படையில் நமக்கு இல்ல நம்ம யூகத்தின் அடிப்படையில் சொல்றோம் குறிப்பாக எந்த புள்ளி திமுகவை சார்ந்த எந்த புள்ளியினுடைய நிறுவனத்திலிருந்து டாஸ்மாக்கு எந்த ஐட்டம் போது எவ்வளவு ஆஃப்டேக் பண்றாங்க அந்த நிறுவனத்தை ஆடிட் பண்ணாங்களா டாஸ்மாக்கு வரக்கூடிய அந்த சரக்குன்னு சொல்றதை யாரு செக் பண்ணாங்க குவாலிட்டி சரியா இருக்காது அது யாருமே பார்க்கறது நான் தர்மத்துக்கு விற்கிறாங்க அதனால் ஒரு பக்கம் டாஸ்மாக் வந்து மக்களை குடிக்க அதி அடிமையாக்குது இன்னொரு பக்கம் அடிமையானவங்க எனக்கு அந்த கிக்கு கிடைக்கல எனக்கு அந்த எக்ஸ்பெக்டட் ஆல்கஹால் இன்டேக் அதில் இல்லை அப்படிங்கிறவன் கஞ்சாவை நோக்கி போறாங்க தமிழக அரசு தான் பொறுப்பு மதுவுக்கு அடிமை ஒரு பக்கம் மதுவில் வரக்கூடிய குவாலிட்டி கீழே போயிட்டு இருக்கு அது ஒரு பக்கம் கள்ளச்சாராயத்தினுடைய புழக்கம் இருக்கு அது ஒரு பக்கம் இது உண்மை என்னை பொறுத்தவரை இது உண்மைதான் நான் வந்து துரைமுருகன் சொல்றது எல்லாமே வந்து ட்ரோல் மீமா பார்த்தா கூட ஒரு மூத்த அமைச்சரே சட்டமன்றத்தில் உண்மையை ஒப்புகிட்ட உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கின்ற சட்டமன்றத்தில் அவரே வந்து உண்மையை ஒத்துக்கிட்டு என்ன சிஸ்டமிக் ப்ராப்ளம் பிரச்சனை நாம் அரசு அரசு தான் செய்ய வேண்டிய வேலையை வேலையை செய்யவில்லை செய்யுது அப்படிங்கறதெல்லாம் நகைச்சுவையாக துரைமுருகன் அவர்கள் சொல்லி இருக்கிறான் அதனால இதை நகைச்சுவையாக கடந்து செல்லாமல் அரசு பார்க்கணும் உதாரணத்திற்கு ஒரு பக்கம் ஈஷாவை பொறுத்தவரை கோயம்புத்தூர்ல அடிக்கடி என்ன சொல்லுவாங்க யானை வழித்தொடர் இருக்கு இது இருக்காது சொல்றாங்க மூணு வருஷம் ஆச்சு நாங்க கண்டுபிடிக்கல அப்படின்னு அதே சட்டமன்றத்தில் துரைமுருகன் கேட்கிறாங்க அப்ப மூணு வருஷம் ஆச்சு இன்னும் என்னப்பா பண்றீங்க அப்படின்னு அதனால் இவர்களை பொறுத்தவரை ஈஷா பகுதியில் யானை வழித்தடம் இருக்கா இல்லையா ஈஷா புடி கொடுத்த ஆர்டிஐல அவங்க பொறுத்த வரைக்கும் பத்திரிகை பத்திரிகை பிரஸ் மீட் நடத்தி கிளியரா இருக்கும் எந்த விதமான ஃபாரஸ்ட் என்க்ரோச்மெண்ட் இல்லையுன்னு அவங்க காட்டுறாங்க ஆனா ஈஷாவை ஏதாச்சும் பிரச்சனைல வைக்கணும் அப்படிங்கறக்காக திமுக அரசு வம்பெழுத்துக்கிட்டு இருக்காங்க இது சட்டப்பேரவையில கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கேள்வியா கேட்கும் எங்ககிட்ட எவிடன்ஸ் இல்லங்கிறா உன்னை துரைமுறம் கேக்குறாங்க மூணு வருஷமா என்ன பண்றீங்க ஃபாரஸ்ட் மினிஸ்டர் அப்படி ஆனால் இப்ப வர வர சட்டமன்றத்தை பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படினாவே குறிப்பாக திமுக அரசுக்குள்ள அமைச்சரவைக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் நீ சட்டமன்றத்துல வெளிப்படையாக தெரிவதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இண்ட்டு செவன் பக்கத்தை பின்பற்றி கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்